Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இது நாள் வரை நாம் 15 சித்தர்கள் வாழ்க்கை வரலாற்றை சிந்தித்தோம். இன்றைய நிகழ்வில் சித்தர் என்பது குறித்து ஒரு விளக்கத்தை காண்போம். சித்தர் என்ற இச்சொல்லுக்கு பல்வேறு விளக்கங்களை கூறுதல் கூடும். சித்து என்னும் சொல் சித்தம் என்னும் சொல்லிலிருந்து தோன்றியதாக இருக்கலாம். சித்தம், மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய நான்கும் அந்தக்கரணம் எனப்படும். இவற்றில் மனம் ஒன்றை நினைக்கும், புத்தி நிச்சயிக்கும், அகங்காரம் முனைப்பை தோற்றுவிக்கும், சித்தம் இம்மூன்றுக்கும் காரணமாகும். என்னவே கரணமது நாலதாகும். ஏற்ற மனம், புத்தி, அங்கார, சித்தம் நன்னவே நாளினிட விரிவை கேளாய். நலத்த மனமாவது ஒன்றைத்தான் நினைக்கும், பொன்னவே புத்திதான் அதை விசாரிக்கும், போரான ஆங்காரம் கொண்டெழுப்பி வைக்கும், தென்னவே சித்தமாம் செய்து முடிப்பிக்கும், அந்தக்கரணம் நான்குமாச்சே என்று யூகிமுனி வைத்திய சிந்தாமணி கூறுகிறது. மனம், புத்தி, அகங்கார சித்தத்தாலே வாரணமாய் நடத்தி வைத்த கர்மத்தாலே வந்ததடா நோயதுவே மனிதர்க்காமே என்று அகத்தியர் அனுபோக சூத்திரம் கூறுகிறது. இவற்றில் அசுத்த மாயையில் இருந்து தோன்றும் சித்தத்தினின்றே மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஞானேந்திரம் எனப்படும் ஐம்பொறிகளும், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய தன்மாத்திரை எனப்படும் ஐம்புலன்களும், வாய், கை, கால், கருவாய், எருவாய் ஆகிய கர்மேந்திரியம் எனப்படும் தொழில் உறுப்புகளும் ஆகிய தத்துவங்கள் தோன்றி ஒடுங்குகின்றன. மேலும் சித்தத்தின் சலனமே அனைத்து தத்துவங்களின் தோற்றம். ஆதலால் சித்தத்தை வெல்லுதல் வேண்டும். சித்தத்தின் சலனம் பிராணவாயுவின் சலனத்தையும் பிராணனின் சலனத்தையும் பொறுத்தது. பிராணவாயுவின் அசைவே சித்தத்தின் அசைவாகும். இவ்வுண்மையை உணர்ந்தே சித்தர்கள் பிராணாயாமத்தை வலியுறுத்தினர். எனவே பிராணாயாமத்தின் மூலம் பிராணனும் சித்தமும் ஒடுங்கிய நிலை சித்தர் நிலையாகும். இதுவே சிவநிலை எனலாம். திரையற்ற நீர்போல் சிந்தை தெளிந்த நிலை இது. இந்நிலையில் சித்தமும் இல்லை, செயலும் இல்லை. இதனை மோன நிலை எனவும் கூறலாம். திருமூலர் இதனை செத்தார் நிலை என குறிக்கிறார். சிந்தையெனு மனம், புத்தி, சித்தம் மூன்றும் சிறந்ததிக அங்கார நாளும் போச்சே என்று ஞானவெட்டியான் கூறுகிறது. சிந்தையிலே களங்கமற்றார் சித்தனாவான் என்று அகத்தியர் குருநூல் மூப்பு கூறுகிறது. ஆச்சப்பா தத்துவத்தை உணர்ந்தோன் சித்தன் என்று அகத்தியர் தத்துவம் கூறுகிறது. சிந்தை தெளிந்திருப்பவனே அவனே சித்தன். ஜெகமெல்லாம் சிவனென்று அறிந்தோன் சித்தன் என்று வால்மீகி சூத்திரம் கூறுகிறது. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு யார் பெறுவார் அச்சோவே என்று வரும் மாணிக்க வாசகரின் அடிகள் நமக்கு நினைவு கூறத்தக்கது. இதனை ஒத்த கருத்துகள் மெய்ஞான இலக்கியங்களில் இருந்து பலவற்றை மேற்கோளாக காட்டலாம். எனவே சித்தத்தை வென்றவன் சித்தன் என்றும் அவனது அருள் அனுபவ நிலை சித்து அல்லது சித்தி என்றும் கூறலாம். சித்தி என்ற சொல்லுக்கு அடைதல் என்பது பொருள். இறைவனை சத் சித் ஆனந்தம் என குறிப்பர். சத் என்பது என்றும் உள்ளது. சித் என்பது பேரறிவு ஆனந்தம், அதாவது பேரின்பம். பேரறிவு பெரும் பொருளான இறைவனை உணர்த்தும் சித் என்ற சொல்லை அடிச்சொல்லாக கொண்டு சித்து சித்தன் என்னும் சொற்கள் தோன்றியிருக்கலாம். ஆன்மாவும் அறிவுடையதே, எனினும் தானாக அறியும் அறிவற்றது என்பார்கள் சித்தாந்திகள். கதிரவனது ஒளியினால் அக்கதிரவனை காணுதல் போல் இறையறிவு உணர்த்த உணரும் அறிவே ஆன்மாவின் அறிவாகும். ஆதலின் இப்பேரறிவினை பெறுவது சித்து எனவும் அவ்வறிவினை பெற்றவன் சித்தன் எனவும் கூறலாம். சித்தி என்னும் சொல்லுக்கு பேறு என்ற பொருளும் உண்டு. உலகம் என்பது உயர்ந்தவரையே குறிப்பது போல பேறு என்பது இறையிணைவு பண்பாகிய விழுமிய வாய்ப்பினையே குறிக்கும். எனவே இப்பேற்றை அடைந்தவன் சித்தன் எனலாம். சிவனுக்கு சித்தன் என்ற பெயரும் உண்டு. சைவ சமய நால்வருள் சம்பந்தரால் பாடப்பெற்ற திருநறையூர் சித்தீஸ்வரம் என்று வழங்கப்படுகிறது. அக்கோவில் கொண்ட சிவன் சித்தன் என்றே வழங்கப்பெற்றான் என்பதை தேவாரம் வாயிலாக அறியலாம். சேலம் மாவட்டத்தில் சித்தர்கள் வாழும் இடம் என்று கருதப்படும் கஞ்சமலையை சித்தர் கோவில் என்றும் இங்கு இருக்கும் கோவிலின் சிவனை சித்தேசன் என்றும் குறிப்பிடுகின்றனர். கடல் நீரோடு சேர்ந்த மழைத்துளியும் கடல் நீர் ஆவது போல் சித்தனின் அருள் பெற்ற ஆன்மாவும் சித்தன் என்ற நிலையை அடையும். சக்தியை வழிபடுபவர்கள் சாக்தர் எனவும் புத்தரை போற்றுபவர் பௌத்தர் எனவும் கிறித்துவை பின்பற்றுபவர் கிறித்துவர் எனவும், முகமது நபிகளை போற்றுபவர் முகமதியர் எனவும், விஷ்ணுவை வழிபடுபவர் வைஷ்ணவர் எனவும் கூறப்படுவது போல் சித்தனை வழிபடுபவர் சித்தர் என்றே அழைக்கப்பட்டிருத்தல் கூடும். சிவனை வழிபடுபவர் அனைவரும் சித்தர் என குறிப்பிடப்படுவதில்லையே என்ற ஐயம் தோன்றும். இதற்கு இரண்டு அமைதிகளை கூறலாம். நான்கு கால்கள் உடைய அனைத்திற்கும் நாற்காலி என்று வழங்காது ஒரு குறிப்பிட்ட பொருளையே வழங்குவது போல சிவனை வணங்குபவர் பலர் இருக்க அவருள் ஒரு சாராருக்கே சித்தர் என வழங்கப்படுகிறது. இது ஒரு அமைதி. சமயம் என்ற எல்லைக்குள் நின்று சிவனை பாடிய பக்தர்கள் சைவர் எனப்பட்டனர். சிவனை சித்தனாக கொண்டு சமய சார்பற்று பாடிய நிலையில் பாடிய யோகியர் சித்தர்கள் எனப்பட்டனர். தமிழ் மண்ணின் பொக்கிஷங்களாக போற்றப்பட வேண்டியவர்கள் சித்தர்கள். உலகமே இன்று கொண்டாடும் யோக கலைகளின் பிதாமகன்கள். இத்தகைய சித்த புருஷர்கள் தங்கள் யோக பலத்தால் செய்த சாகசங்களும் வாழ்ந்த காலங்களும் நம்மால் நம்ப முடியாத உண்மைகள். காலத்தை வென்று 3000 ஆண்டுகள் வாழ்ந்தும் ரசவாதத்தினால் இரும்பை பொன்னாக்கியும் கூடுவிட்டு கூடு பாய்ந்தும் மூச்சடக்கி மனித விமானங்களாக வானத்தில் பறந்தும் நவகிரகங்களை வசப்படுத்தியும் பலவாறாக அதிசய சாதனைகளை புரிந்திருக்கின்றார்கள். இயற்கைக்கு மாறான பல அற்புதங்களையெல்லாம் செய்ய வல்லவர்கள். வெறும் சித்து விளையாட்டோடு நிற்கவில்லை. யோகம், ஞானம், வைத்தியம் போன்ற பல அரிய பெரிய விஷயங்களை நமது நன்மைக்காக அருளிச் செய்திருக்கின்றார்கள். இவர்கள் நம் பிறப்பின் நோக்கத்தை நமக்கு அறிவித்து நம்மை நல்வழிப்படுத்தி இறைவனுடன் இனிதாக இணைத்து வைக்க வேண்டி தோன்றிய அவதார புருஷர்கள். இதுகாரும் சிவானந்த லகரியின் தொடர் நிகழ்வாக 18 சித்தர்களின் வரலாற்றை நாம் சிறிதளவு சிந்தித்தோம். நாளைய நிகழ்வு சிவானந்த லகரியின் நிறைவுரையாகவும் நன்றி உரையாகவும் வலம் வரும். இன்றைய நிகழ்வில் சித்தர்கள் குறித்த ஒரு விளக்கத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.